அவருடைய அறியப்படாத தமிழகம், செவ்வி இரண்டு நூல்களும் ரொம்ப அற்புதமான நூல். தமிழர்களின் வரலாற்றையும் அவர்களுடைய பண்பாடு நாகரிகத்தை தெரிந்து கொள்ள இந்த நூல்கள் நமக்கு பேருதவியாக இருக்கும். வாங்கி படிங்க எல்லாரும். அனைவருக்கும் வணக்கம். இன்று தொ.பா என்று எல்லாராலும் அழைக்கப்படும் தொ.பரமசிவன் ஐயா அவர்களின் நினைவு தினம் இன்று. தமிழர்களின் வரலாற்று தியாகங்கள் போற்றப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும். நம்மளோடு சமகாலத்தில் வாழ்ந்த ஐயா தொ.பரமசிவன் அவர்களின் வரலாற்று செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்காக தமிழர்களின் வரலாற்றை கள ஆய்வு மக்களோடு மக்களாக வாழ்ந்து அதை ஆய்வு செய்து நூல்களாக வெளியிட்டிருக்காரு. தமிழக வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதற்காக அவர் செலவிட்ட நேரம், அவர்களுடைய படைப்பு, இது எல்லாமே நாம தெரிஞ்சுக்கணும். தமிழர்கள் வீழ்ச்சி உற காரணம் தம் வரலாற்றை தெரிந்து கொள்வதில்லை, வரலாற்றை ஆய்வு செய்தவர்களையும் தெரிந்து கொள்வது இல்லை. பேச வேண்டும் என்றால் வரலாற்றையும் வரலாற்று எழுதப்பட்டவர்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்காக ஒரு நாள் அவர்களுடைய புகழ்ச்சியையும் பேச வேண்டும். போல தமிழர்களின் பிறப்பு தாலாட்டு முதல் அவர்களின் இறப்பு அந்த ஒப்பாரி வரை அழகாக ஒவ்வொன்றையும் சொல்லியிருப்பார். நம்ம விளையாடும் பல்லாங்குழி முதல் சைவம், வைணவம், புத்தம், இப்படி இஸ்லாம் முதல் ஒவ்வொரு ஆய்வு கட்டுரையாக ஒவ்வொரு விஷயங்களையும் கள ஆய்வு செய்து அதுக்காக அவர் எவ்வளவு நூல் படிச்சிருக்கணும், எவ்வளவு பேரை சந்திச்சிருக்கணும், அது போன்ற விஷயங்களை தெரிஞ்ச ஒருத்தரை சமகாலத்துல நம்மளும் பார்த்துருக்கோம், வாழ்ந்திருக்கோம். அப்படிங்கும்போது பெருமை கொள்வோம், அவருடைய புகழை போற்றுவோம். அந்த அழகர் கோவில், அழகர் கோவில் வாழ் மக்கள், அவர்களுடைய பண்பாடு, நாகரீகம், இது எல்லாத்தையும் அழகான ஆய்வு செய்து அழகா அவருடைய நூல்ல வெளியிட்டிருக்காரு. அவர் இன்னும் பழக்கத்துல உள்ள அந்த ஆட்டுத்தோல்ல அழகர் மீது நீர் பாய்ச்சி அடிக்கும் அந்த விடயத்தை ரொம்ப அருமையா அந்த நூல்ல வெளியிட்டிருப்பாரு. தமிழர்களின் வரலாற்றை தெரிந்து கொள்ள, தமிழர்களின் தியாகங்களை தெரிந்து கொள்ள, தமிழர்களின் ஒவ்வொரு படைப்புகளையும் வாங்கி படிக்க வேண்டும். அவர்களின் வரலாற்றையும் போற்றி புகழ வேண்டும். ஐயா தொ.பரமசிவன் அவர்களுக்கு புகழ் வணக்கம். தொ.பரமசிவன் அவர்கள் தமிழகத்தில் கள ஆய்வு செய்த நூல்களில் அறியப்படாத தமிழகம், பண்பாட்டு அசைவுகள், அழகர் கோவில். இந்த அழகர் கோவில் நூல் ரொம்ப சுவாரஸ்யமான நூல். அந்த நூலை எல்லாருமே படிக்கணும்.